சமூக சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று இந்த காணொலி வாயிலாக என்ன பார்க்க போகின்றோம் என்றால், காசா நகரை கைப்பற்ற Israel தரைவழி தாக்குதல் தொடக்கம், Israel தொடங்கிய வேலையை முடிக்க வேண்டும் Netanyahu உத்தரவு, இவை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா நகரை முழுவதுமாக கைப்பற்றுவதற்கான முதல்கட்ட தரைவழி தாக்குதலை Israel இன்று தொடங்கியதாக இராணுவம் அறிவித்துள்ளது. முன்னதாக காசா நகரை முழுவதும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர அறுபதாயிரம் ரிசர்வ் வீரர்களை வரவழைப்பதாக Israel நேற்று அறிவித்தது. காசா நகரின் புறநகர் பகுதிகள் ஏற்கனவே Israel கட்டுப்பாட்டுக்குள் உள்ளதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. சைதூன் மற்றும் ஜபாலியா பகுதிகளில் படைகள் நுழைந்து தரைவழி தாக்குதல் மேற்கொண்டுள்ளன. பாதுகாப்புத்துறை அமைச்சர் Israel கட்ஸின் ஒப்புதலின் அடிப்படையில் தாக்குதலுக்கு அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சைதூன் பகுதியில் சுரங்கப்பாதை ஒன்றில் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. சைதூன் மற்றும் சப்ரா பகுதிகளில் நிலைமை ஆபத்தானதாக hamas சிவில் பாதுகாப்பு அமைச்சு எச்சரித்துள்ளது. சமீபத்திய தாக்குதலில் இருபத்தி ஐந்து பேர், அதில் மூன்று குழந்தைகள் உட்பட பலர் உயிரிழந்ததாக தகவல். இந்நிலையில் அப்பாவி மக்கள் மீது போர் நடத்துவதற்காக Israel போர் நிறுத்தத்தை தடுத்தது என hamas குற்றம் சாட்டியுள்ளது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ராங் இது இருதரப்பு மக்களுக்கும் பேரழிவை ஏற்படுத்தும், பிராந்தியமெல்லாம் நிரந்தர போர் சூழ்நிலைக்கு தள்ளப்படும் அபாயம் உள்ளது என எச்சரித்துள்ளார். காசா மக்கள் ஏற்கனவே சோர்வடைந்துள்ளனர். உணவு, மருத்துவம், குடிநீர், தங்குமிடம் ஆகிய அடிப்படை தேவைப்பாடுகள் தட்டுப்பாடு. புதிய தாக்குதல்கள் நிலைமை மோசமாக்கும், பணைய கைதிகளின் உயிருக்கும் ஆபத்து. உடனடி சண்டை நிறுத்தமும் மனிதாபிமான உதவிகளும் தேவை என சர்வதேச ரெட் கிராஸ் எச்சரிக்கை விடுக்கின்றது. இதேவேளை hamas கைப்பற்றிய ஐம்பது பணைய கைதிகளில் சுமார் இருபது பேர் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. இவர்களின் குடும்பத்தினர் தரைவழி தாக்குதலில் பாதிப்பு ஏற்படும் என அச்சம் தெரிவிக்கின்றனர். அறுபது நாள் சண்டை நிறுத்தம் மற்றும் பாதி பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்தை hamas ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்துள்ளது. ஆனால் Israel அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்காமல் எந்த ஒப்பந்தத்தையும் ஏற்க மாட்டோம் என உறுதியளித்துள்ளது. இந்நிலையில் கத்தார், எகிப்து ஆகியவை மத்தியஸ்தரமாக செயல்பட்டு வருகின்றன. ஆனால் hamas Israel பிரதமர் Netanyahu சண்டை நிறுத்த முயற்சியை புறக்கணிக்கிறார் என குற்றம் சாட்டியுள்ளது. Israel காசா நகரை கைப்பற்றும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் பொதுமக்கள் மீது தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. இதனால் மனிதாபிமான நெருக்கடி மோசமடையும் அபாயம் உள்ளது. சர்வதேச சமூகங்கள் உடனடி சண்டை நிறுத்தத்தையும் உதவி வழங்குதலையும் கோருகின்றன. இதற்கிடையில் சற்று முன் வந்த செய்தி, காசா சிட்டியின் புறநகர் பகுதியின் கட்டுப்பாடு தற்போது தங்கள் வசம் சிக்கியுள்ளதாக Israel ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் அறிவித்துள்ளார். இப்பகுதியானது hamas படைகளின் கடைசி கோட்டைகளில் ஒன்றாக இருந்தது. hamas படைகளை மொத்தமாக வேருடன் சாய்ப்போம் என பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் புதன்கிழமை முழக்கமிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே Israel ராணுவத்தின் அறுபதாயிரம் ரிசர்வ் வீரர்களுடன் காசா சிட்டி மீதான படையெடுப்பு தொடங்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். காசா சிட்டியை சுற்றியுள்ள ஜபாலியா மற்றும் ஜெய்டோன் மாவட்டங்களில் ராணுவம் ஏற்கனவே ஆரம்ப நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. Israel இன் இந்த கொடூர நடவடிக்கைக்கு எதிராக சர்வதேச நாடுகள் பல கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தாலும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் ஆதரவிருப்பதால் Benjamin Netanyahu அரசு காசா சிட்டி மீதான படையெடுப்பை தொடங்கியுள்ளது. Israel இன் இந்த நடவடிக்கை பேரழிவை ஏற்படுத்தும் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரெஸ் எச்சரிக்கை விடுத்திருந்தார். மட்டுமன்றி காசா சிட்டிக்குள் Israel ராணுவம் நுழைவதை உலக தலைவர்கள் பலர் கண்டித்துள்ளனர். இந்த நிலையில் காசா சிட்டியை மொத்தமாக கைப்பற்றுவதால் மட்டுமே hamas படைகளை வென்றுள்ளதாக அறிவிக்க முடியும் என பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். காசா மீதான தாக்குதலை விரிவுபடுத்துவதே போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி என்று கடந்த வாரம் அவர் கூறியிருந்தார். அது மட்டுமன்றி காசா சிட்டியிலும் அல்மவாசியில் உள்ள கடலோர முகாம்களிலும் hamas படைகளை தோற்கடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. Israel தொடங்கிய வேலையை முடிக்க வேண்டும் என்றே நெதன்யாகு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் காசா சிட்டியில் இருந்து எஞ்சிய ஆயிரக்கணக்கான மக்கள் உயிருக்கு பயந்து கூட்டமாக வெளியேற தொடங்கியுள்ளனர். இதற்கிடையில் வடக்கு காசாவில் செயல்படும் மருத்துவ அதிகாரிகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு வெளியேறுமாறு Israel பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. காசா நகரின் மீது படையெடுக்க ஆரம்பித்துள்ள நிலையில் மருத்துவ பணியாளர்கள் மற்றும் அமைப்புகள் பாதுகாப்பாக இடம்பெயர வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் காசாவின் தெற்கு பகுதியில் சிகிச்சை தேவைப்படுபவர்களை ஏற்க மருத்துவமனைகளின் உள்கட்டமைப்பை தயாரிக்க வேண்டும் என்று idf மருத்துவ அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகின்றது. மீண்டும் இன்னொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.